கஞ்சா சம்பந்தமாக முதலமைச்சர் அவரிடம் மூன்று முறை நேரிலே சந்தித்த நேரத்தில் நான் கெஞ்சின நான் முதலமைச்சர் கெஞ்சின உண்மையிலே நான் கெஞ்சினேன் என்னன்னு ஐயா எப்படியாவது இந்த கஞ்சாவை ஒழிக்கணும் உங்க தலைமையில மாத மாதம் ஒரு கூட்டம் நடத்துங்க மாத மாதம் நடத்தி காவல்துறையை நடை நடந்துக்குங்க ஏன்னா காவல்துறைக்கு தெரியாம யாரும் ஒரு போட்டிலும் கஞ்சா எங்கேயும் வைக்க முடியாது உண்மைதானது ஆனா இப்போ தெரு தெருவா வீதி வீதியா பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா கல்லூரி கல்லூரியா இங்க வித்துக்கிட்டு இருக்கிறாங்க வகுப்புல போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறான் போதையில் அப்படி என்ன நடக்குதுன்னே தெரியல நான் சொல்றது கல்லூரி பிள்ளைகள்ல பள்ளி படிக்கிறவங்க ஆனா இந்த ஆட்சிக்கு கொஞ்சம் கூட அவங்களுக்கு கொஞ்சம் சொரண கூட இல்லை இதுல எத்தனை பிரச்சனை எத்தனை பிள்ளைங்களை பாதிக்கப்படுறாங்க மூன்று தலைமுறைகளை மதுவால் அழித்து விட்டீர்கள் இப்போது கஞ்சாவால் அடுத்த தலைமுறையும் அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள் கொஞ்சம் கூட வலிக்கலையா மனசுல மனசாட்சி இருக்குதே இல்லையா உங்களுக்கு எல்லாம் எங்களுக்கு வலிக்குதுயா எங்களுக்கு வலிக்குது அதான் எங்களை பிரச்சனையே அதுதான் உணர்வுபூர்வமா நாங்கள் அரசியல் செய்கின்றவர்கள் பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் நீங்க வியாபாரத்துக்காக அரசு செய்து கொண்டிருக்கிறீர்கள்